இந்த போட்டித் தொடர் முழுவதுமே அதிர்ஷ்டத்தால் மட்டுமே இதுவரைக்கும் முன்னேறி வந்த தற்போதைய சாம்பியன் இங்கிலாந்து நேற்று கிடைத்த அதிர்ஷ்டமான டாஸ் வெற்றியையும் இந்தியாவோட கையிலேயே கொடுத்து தனக்குத்தானே குழி பறித்துக் கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஸ்லோ பிச்சில் பேட்டிங்ல வலுவாக இருக்கிற அணி பேட்டிங்கையும் மிகச்சிறந்த பந்து வீச்சாளர்களை கொண்ட அணி பந்து வீச்சையும் தேர்வு செய்யும் போது வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரில் பேட்டிங் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்திருக்கு. ஆனால் பந்து வீச்சில் அதோட டாமினேஷன் இதுவரைக்கும் இருந்ததே இல்லை. அப்படி இருந்தும் இந்தியா மாதிரி ஒரு சிறப்பான மட்டை வீச்சாளர்களை உள்ளடக்கிய அணியை மட்டை வீச அழைப்பது ஒரு பெரிய தவறு அப்படிங்கிறத இங்கிலாந்து போட்டியின் முடிவில் உணர்ந்திருக்கும். ஆனாலும் அது டூ லேட். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிங் கோலி இதுவரைக்கும் ஃபார்ம் உள்ள வரல. ஆனாலும் அணி நிர்வாகம் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பை அளித்தே வருகிறது. நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா பந்துகள் சரியாக மட்டைக்கு வராத காரணத்தினால் அவரோட ஸ்டைலை மாற்றி கொஞ்சம் டிஃபென்ஸ் கலந்த அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி 39 பந்துகளில் 57 ரன்கள் அடித்தது இந்தியாவோட டாப் ஸ்கோரராக அவரை உயர்த்தியது. இதை வந்து எல்லாரும் கேப்டன் நாக் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்கன்னே சொல்லலாம். ஹர்திக் பாண்டியா 13 பந்துகளில் 29 ரன்களையும், சூரியகுமார் 36 பந்துகளில் 47 ரன்களையும், ரவீந்திர ஜடேஜா 9 பந்துல 17 ரன்களையும் எடுத்தது இந்தியாவின் ஸ்கோரை 171ஆக உயர்த்துவதற்கு பெரும் உதவி செய்தது. 172 என்ற வெற்றி இலக்கோடு விளையாட வந்த இங்கிலாந்து அணி முதல் 2 ஓவர்களில் ஒரு நம்பிக்கை கலந்த தற்காப்பு ஆட்டத்தை வெளிப்படுத்தி மூன்றாவது ஓவரில் ஜோஸ் பட்லர் அடிக்க ஆரம்பிச்சாரு. இதைத் தொடர்ந்து ரோஹித் சர்மா நான்காவது ஓவரிலேயே அக்ஷர் பட்டேலை பந்து வீச செய்தார். தான் வீசிய முதல் பந்திலேயே ஜோஸ் பட்லர் விக்கெட் எடுத்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தாரு அக்ஷர் பட்டேல். அந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் காப்பாற்றி 3 விக்கெட்டுகளை எடுத்து வெறும் 23 ரன்களை மட்டுமே கொடுத்திருந்தார். இதன் மூலமா இந்த முக்கியமான போட்டியோட ஆட்டநாயகன் என்ற விருதையும் அவர் பெற்றார். மறுமுனையில குல்தீப் யாதவ் மிகச் சிறப்பாக பந்து வீசி 19 ரன்களை கொடுத்து 3 விக்கெட்டுகளை சாய்க்க இங்கிலாந்து அணி 103 ரன்களுக்கு 16.4 ஓவரிலேயே 10 விக்கெட்டுகளையும் இழந்து இறுதிப் போட்டிக்கு செல்லும் வாய்ப்பை பறிகொடுத்தது. டீம் இந்தியாவுக்கு நமது வாழ்த்துக்கள். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டி ஒரு மறக்க வேண்டிய போட்டியாகவே அமைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப ரொம்ப மோசமான பந்து வீச்சையும் மட்டை வீச்சையும் நேற்று வெளிப்படுத்தி அரையிறுதி ஆட்டத்தில் தோல்வியை தழுவியது. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லவும். மேலும் காணொலிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.